பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 121, இறை வார்த்தை 8. நீர் போகும் போதும் உள்ளே வரும் போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களை ஆசீர்வதித்து எங்களோடு பேசுவதற்காகவும் எங்களை பாதுகாப்பதற்காகவும் எங்களுக்கு நல் வழியை காண்பிப்பதற்காகவும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ உமது வார்த்தைகளை கொடுப்பதற்காகவும் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இரவு நேரத்திலே நீர் விழித்திருந்து எங்களை பாதுகாத்தபடியினால் இந்த புனிதமான புதிய நாளை எங்களால் பார்க்க முடிகின்றது சுவாமி. இயற்கை வளங்களை பார்த்து ரசிக்க முடிகிறது சுவாமி. நாங்கள் பார்ப்பதற்கு நல்ல கண்களை கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. கேட்பதற்கு செவி திறனை தந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். நாங்கள் உழைப்பதற்காக நல்ல கரங்களையும் கால்களையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய உடல் உறுப்புகளை நீர் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சிந்திப்பதற்கு நல்ல அறிவாற்றலை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. மற்றவர்களை அன்பு செய்ய நல்லதொரு இதயத்தை கொடுத்திருப்பதற்காகவும் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்திய பொழுது உமது பலத்தை நாங்கள் அறிந்து கொண்டு நாங்கள் பலவீனத்தோடு இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்பதற்காகவே நீர் எங்களோடு கூட தங்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி. அனுதினமும் நாங்கள் உள்ளே வரும் பொழுதும் வெளியிலே செல்லக்கூடிய நேரத்திலும் எங்களை பாதுகாப்பதற்காக வல்லமை மிக்க தூதர்களை அனுப்பியிருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. கடந்த நாட்களிலே ஆண்டவரே பலவீனத்தோடு இருந்த பொழுது என் மகனே மகளே, இது அனைத்தும் பாவத்தின் முதல் படி என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி பாவ பழக்க வழக்கங்களில் இருந்து விடுதலை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலும் யார் யாரெல்லாம் தன்னுடைய பாவத்தை உணர்ந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக.
ஒவ்வொருவரும் உம்மை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக, தன்னுடைய பாவங்களை அறிக்கையிடும்படியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உடல் பூர்வமாக செய்திருக்கக்கூடிய பாவங்களை கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றோம். மற்றவர்களை அன்பு செய்யாதபடி கடின இதயத்தோடு வெறுப்போடும் கசப்போடும் இருந்த தருணத்தை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. கெட்ட சிந்தனையோடு அலைந்து திரிந்த நாட்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. குடி பழக்கத்திற்கும் உபச்சார பழக்க வழக்கங்களுக்கும் புகையிலை பழக்கங்களுக்கும் அடிமையாகி இருந்து ஆண்டவரே அதை விட முடியாதபடி வாழ்ந்து கொண்டு இருந்த தருணத்திற்காகவும் மற்றவர்களை பாவ பழக்க வழக்கங்களில் நாங்கள் விழ வைத்த நேரத்திற்காகவும் இதோ மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது மாசு மறுவற்ற ரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் யார் யாரெல்லாம் தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கண்ணீரோடு உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய மன கண்களை திறந்திடுவீராக. விசுவாசத்தின் ஆவியை ஊற்றிடுவீராக. உற்சாகத்தின் ஆவியை ஊற்றிடுவீராக. பலத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 52வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையிலே, ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார், இஸ்ரவேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு முன்பாக செல்லுகின்றீர், எங்களை பாதுகாக்க எங்களோடு கூட இருக்கின்றீர். இஸ்ரவேலின் கடவுளாகிய இருக்கக்கூடிய நீர் எங்களோடு கூட இருப்பதை உணர வைத்திருக்கின்றீர் இந்த காலை பொழுதிலே. ஆண்டவரே, நீர் மட்டும் போதும் தகப்பனே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை என்று அன்னை மரியாள் அறிக்கையிட்டதை போல நாங்களும் அறிக்கையிடுகிறோம் சுவாமி. இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பது உமது கிருபையினால் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் நாங்கள் இந்த உலகத்திலே காற்று அடித்து செல்லக்கூடிய ஒரு புகையை போல் இருந்திருப்போம் ஆண்டவரே, பதரை போல் இருந்திருப்போம். இந்த நேரத்திலும் தகப்பனே, நாங்கள் பதரை போல் இருக்கக்கூடாது என்பதற்காகவே நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகவே நீர் எங்களுக்கு உண்மையை கற்றுக் கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட என்னோடு இணைந்து உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், தகப்பன்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், அனுபவமிக்க பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, வயது முதிர்ந்த நிலைமையில் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், ஏழைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், பணக்காரர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன், செல்வம் படைத்தவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஏனென்றால் உமது திரு சமூகத்திலே எல்லோரும் உமக்கு சமமானவர்கள் என்பதை நீர் அவர்களுக்கு புரிய வைத்திருக்கின்றீரே.
எல்லோரையும் ஆசீர்வதியும் சுவாமி. அநேக எண்ணங்களோடும் ஏக்கத்தோடும் இந்த நேரத்தில் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். இதோ என் ஆண்டவர் எனக்கு அற்புதங்களை செய்வார், என் ஆண்டவரை மட்டுமே நம்பி இருக்கின்றேன், என் ஆண்டவர் எனக்கு விடுதலையை கொடுப்பார், என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை செய்ய என்னுடைய குடும்பத்தில் கடந்து வருவார், பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொடுப்பார், என்னுடைய குடும்பத்தில் ஒரு அற்புதங்களை செய்வார் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, எல்லோரையும் ஆசீர்வதிக்க கடந்து வருவீராக. விடுதலை பயணம் 13வது அதிகாரம் 21வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக தூணிலும் இரவில் ஒளிகாட்ட நெருப்பு தூணிலும் இருப்பார். பகலிலும் இரவிலும் அவர்கள் பயணம் செய்வதற்காக அவர் அவர்கள் முன் சென்று கொண்டிருந்தார் என்பதை நாங்கள் வாசிக்கின்றோமே சுவாமி. ஆம் தகப்பனே, நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் இந்த வாழ்க்கை நாங்கள் வாழ்வது வீண் தகப்பனே. நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய கஷ்டங்களை எடுத்து மாற்றவில்லை என்றால் நாங்கள் எப்படி வாழ முடியும் தகப்பனே? ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைப்பீராக, கலக்கங்களில் இருந்து விடுதலை கொடுப்பீராக, வேதனைகளில் இருந்து விடுதலை கொடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் திடப்படுத்தி பலவீனத்தின் நடுவிலே நீர் பலப்பட வேண்டும் ஆய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அநேக குடும்பங்கள் கண்ணீரோடும் வேதனையோடும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக குடும்பங்களிலே நிம்மதியற்ற சூழ்நிலையை பார்க்க முடிகின்றது. என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்தால் இவை எல்லாம் நடக்குமா என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் மட்டும் கூட இருந்து அற்புதத்தை செய்வீராக. என் அன்பு தெய்வமே, கூட இருந்து நோயாளிகளை குணப்படுத்திடுவீராக, நோயாளிகளுக்கு ஆறுதலாய் இருப்பீராக, பக்க துணையாய் இருப்பீராக. ஆண்டவரே, அவர்களுடைய உள்ளத்தை திடப்படுத்த பலப்படுத்த கடந்து வருவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மால் எல்லாம் கூடும். எல்லோரையும் பலப்படுத்தும், வழிநடத்தும், உயர்த்திட வேண்டுமாயும் எல்லோரும் விடுதலை பெற்ற பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட தகப்பனே, எங்களை நீர் பக்குவப்படுத்தியிருப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த நேரத்திலும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, பரலோக ராக்கினியே, இந்த நேரத்திலே எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.